அடுத்ததாக we round up.
பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கப்பல் துறை பகுதியில் உள்ள மக்கள் தங்கள் காணிகளை அபகரிக்க வேண்டாம் என கோரி இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
குறித்த கவனஈர்ப்பில் பிரதேச மக்கள் கலந்து கொண்டதுடன் அல் அக்ஷா ஜும்மா பள்ளிவாயலுக்கு முன்னால் இருந்து அஸ்ரப் நகர் வயல் வீதி வரை பேரணியாக சென்றனர். இலங்கை துறைமுக அதிகார சபையினர் தங்கள் பகுதிகளுக்குள் வந்து விவசாயம் செய்ய விடாது தடுத்து நிறுத்துவதுடன் அப்பகுதியில் உள்ள கட்டிடங்கள், குடியிருப்புகளை அகற்றுமாறு வற்புறுத்துவதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்தனர். குறித்த கப்பல் துறை கிராமத்தில் சுமார் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அன்றாட ஜீவனோபாயமாக மீன்பிடி விவசாயத்தை மேற்கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கர் அளவில் விவசாய காணிகள் காணப்படுகின்ற நிலையில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் மீள்குடியேறி குறித்த பகுதியில் வாழ்ந்து வரும் மக்களையே வெளியேறுமாறு துறைமுக அதிகார சபையினர் கோரி வருவதாகவும் இதற்கு உரிய தீர்வை பெற்றுத்தர சம்பந்தப்பட்ட தரப்பினர் நடவடிக்கை எடுக்குமாறும் இந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அம்பாறை நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அட்டப்பளத்திற்கும் தென்கிழக்கு பல்கலைக்கழக வளாகத்திற்கும் இடையில் அமைந்துள்ள அக்கரைப்பற்று கல்முனை பிரதான வீதியில் இந்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. நெல் அறுவடை முன்னாயத்த பணியில் ஈடுபட்ட உழவு இயந்திரம் ஒன்று சடதியாக பிரதான வீதியை நோக்கி இருவழி சாலையை மறித்து திரும்ப முற்பட்ட வேளை மறுமுனையிலிருந்து வேகமாக பயணம் செய்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்த நபர்கள் மற்றும் உழவு இயந்திர சாரதி ஆகியோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி கற்பிட்டி வடக்கு கடற்பரப்பில் குதிரமலை பகுதியில் மீன்பிடியில் ஈடுபட்டு வந்த நிலையில் கடற்படையினரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட முப்பத்தைந்து இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் இருபத்தோராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு புத்தளம் மாவட்ட மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நான்கு படகுகளில் தமிழகத்திலிருந்து மீன்பிடி தொழிலுக்காக வருகை தந்த மீனவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த மீனவர்கள் முப்பத்தைந்து பேரும் எல்லை தாண்டி புத்தளம் கற்பிட்டி வடக்கு குதிரமலை பகுதியில் மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த இந்திய மீனவர்கள் பயணித்த நான்கு விசை படகுகளும் மீன்பிடிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட பத்தொன்பது இந்திய மீனவர்கள் கடந்த திங்கட்கிழமை கற்பிட்டியின் வடக்கே குதிரமலை பகுதியில் வைத்து கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதுடன் அவர்கள் புத்தளம் மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு இம்மாதம் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த வருடம் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளின் மூலம் இலங்கையில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட நாற்பத்தி நான்கு இந்திய மீன்பிடி படகுகளை கைப்பற்றியுள்ளதுடன் முன்னூற்றி இருபத்தி இரண்டு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். மன்னார் மடு திருத்தலத்தின் ஆவணி மாத திருவிழா திருப்பலியில் இம்முறை நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாயத்த நடவடிக்கைகள் குறித்த விசேட கலந்துரையாடல் நேற்றைய தினம் மடு திருத்தலத்தில் இடம்பெற்றது. மன்னார் மருதமடு அன்னையின் ஆவணி மாத திருவிழா எதிர்வரும் ஆறாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி பதினைந்தாம் திகதி விசேட திருவிழாவாக இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் மடு திருத்தலத்தின் ஆவணி மாத திருவிழாவுக்கான ஆயத்த கலந்துரையாடல் மன்னார் மாவட்ட செயலாளர் தலைமையில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையின் பங்கு பெற்றலுடன் மடு திருத்தல மண்டபத்தில் இடம்பெற்றது. குறித்த முன்னாயத்த கலந்துரையாடலில் மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நாயகம் அடிகளார், மடு திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அடிகளார், இராணுவத்தினர், போலீசார், கடற்படை அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், வைத்தியர்கள் மற்றும் அழைக்கப்பட்ட திணைக்கள தலைவர்களும் கலந்து கொண்டனர்.